நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உனை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும். மெர்சல் படம் டைலாக் தான், வேற ஒண்ணும் இல்ல. அந்த டைலாக்குக்கு ஏத்த மாதிரி திமுகவுக்கு திமுகவே தோன்றின குழி, அதுல திமுக உள்ள போய் விழுந்த விஷயம் தான். இதை பார்த்துட்டு வந்துருங்க.
அந்த கட்சியிலேருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்ககிட்ட, இனிமேல் வந்து விஜய் கட்சியும் திமுக கட்சியும் ஒன்றா இணைய போகுது அப்படின்னு. நாங்கள் அதுக்கும் பெருசாக எடுத்து ஏதோ விளையாட்டுக்காக காமெடியாக சொல்லியாருன்னா நினச்சோம். அப்புறம் தான் நம்ம நம்ம கட்சியுடைய சால்வையெல்லாம் கையில கொடுத்து, உறுப்பினர் கார்டெல்லாம் கையில கொடுத்து கீத்துற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி டவுல வந்து எங்கள் மேலே போகிற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க. எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாற்றி இட்டுன்னு போய் எங்களை ப பயன்படுத்திக்கிறாங்க அவங்க, அவ்வளோதான்.
ஒண்ணும் இல்லை, இது எந்த ஒரு ப்ராப்ளமும் உனக்கு வராது, சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷால்வையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இதையும் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம். நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்லை, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல, நாங்க எப்பவுமே விஜய் அண்ணா கட்சியில தான் இருக்கோம்.
பொசுக்குன்னு அந்த பொண்ணு ஃப்ளோல ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிச்சுல. அதாவது ஒரு என்ன சொல்றது, பதட்டத்துல எதையாவது பண்ணலாம் அப்படின்னு இதெல்லாமா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பாவம் ஒஸ்ட்டுங்க. இதெல்லாம் என்னத்தங்க சொல்றது, எழுபத்தைந்து வருட பாரம்பரிய கட்சிக்கா இந்த நிலைமை? ஏங்க இவ்வளோ பதட்டம், ஏன் இவ்வளோ பயம், ஏன் இவ்வளோ பொய் பித்தலாட்டம் ஃப்ராடுத்தனம், ஏன் இதெல்லாம்? அதாவது இதே விஷயம் போன வாரமும் நடந்தது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையில வந்து சிலர் தாவேக்காவினர் திமுகவில் வந்து இணைந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனாப்புல. அது பெருசா போல. ஏன்னா அந்த துண்டு போட்டு வந்து இந்த போலி ஐடி கார்டை கிழிக்கிறது இதெல்லாம் வந்து அங்க நடக்கல. அது என்னைக்கு நடந்தது அப்படின்னா, தாவே தாவேக்காவுல ஒரு முக்கியமான ஆறு பேர் வந்து இணையறாங்க. முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் சார் இணையிறாரு, அதிமுக திமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து இணையறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆறு முக்கியமான நபர்கள் இணையிற அன்னைக்கு மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து திமுகவில் இணைந்தனர், அதுவும் தாவேக்காவில் வந்து இணைந்தனர்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்கூல் காலேஜ் பசங்க எல்லாம் கூட்டு வந்து நிக்க வச்சு, ஏன்னா அப்பதான் நம்புவாங்க, இந்த மாதிரி சின்ன பசங்களை கூட்டு வந்தாதான் ஆமா சின்ன பசங்க தான் தாவேக்கால இருப்பாங்க, அதனால கூட்டு வந்து சேர்த்தா தானே நம்புவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணி ஒரு ஷூட்டிங் ஒன்று நடந்தது. அது பெருசா வந்து பூம் ஆகல. இன்னைக்கு திருவொற்றியூர்ல நேத்து ஒரு சம்பவம் நடக்குது. நேத்து ஒரு சம்பவம் நடந்தோடனே எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. அடடா, தாவேக்காவுல நிர்வாகியா பொறுப்பு வாங்கி அவங்க மதிக்கலையா, சுயமரியாதை இல்லையா, இளைஞர்களை வந்து ஆஹ் பொறுப்பு கொடுக்கலையா, இளைஞர்களை யாரும் மதிக்கலையா, என்னென்னமோ சொல்லி நியூஸ் பைட்டு போட்ட உடனே என்னென்னவோ சொல்றாங்க, என்னடா இப்படிலாம் பேசுறாங்களே, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு மக்களை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி மறுநாளே தவெக IT wing நம்ம பசங்க இருக்காங்கல்ல, ஏய் நீங்க எப்போது ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்து ஐடி விங்க போட்டு வார் ரூம்லாம் நடத்தணும். இங்க பசங்க இருபத்தி நாலு மணி நேரமா அங்கதான் இருக்காங்க. பசங்க டப்பு டப்பு டப்புன்னு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உள்ளாரவே எடுத்து போட்டு செஞ்சு விட்டாங்க. நேரா போய் அது யாரா அது திருவொற்றியூர்ல தாவேக்காவில இருந்து போயிட்டு இணைஞ்சாங்க. அதாவது வேற கட்சிகள்ல சொல்லலாம் நீங்க, ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு கிளை இருக்காது, பூத்துல ஆள் இருக்காது. அந்த பூத்துல யாரு, நீங்க யார கட்சியில இணைச்சிங்க, தாவேக்கால இவங்க யாரு, எவ்வளவு நாளா இருந்தாங்க, இவங்கள உண்மையிலே தாவேக்கால இருந்தாங்களா, இதுக்கு முன்னாடி இவங்களுடைய பின்புலம் என்ன, இது எல்லாத்தையும் பசங்க போட்டு உடைக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு பரவலா தாவேக்காவுடைய கட்சி கட்டமைப்பு அப்படின்றது இருக்கு. எந்த பூத்துல யாரு அப்படின்ற பேரோ இல்ல அடையாளமோ ஒரு புகைப்படமோ கிடைச்சா போதும், ஜாதகத்தையே எடுத்து நீ வெளியே விட்டுருவாங்க. நீங்க வந்து ஆழம் தெரியாம காலை விட்டு மாட்டிக்கிட்டீங்க நீங்க ரெண்டு விஷயத்துல. சென்னையில திருவொற்றியூர்ல ஒரு இடத்துல தாவேக்காவில இருந்து நாங்க வந்து திமுகவுல இணையறோம்னு சொல்லி துண்டெல்லாம் கழுத்துல போட்டு, அதாவது இப்ப எப்படின்னா தாவேக்காவினர் கூட அவங்க துண்டை நிறைய வாங்கி வச்சிருக்க மாட்டாங்களா, திமுகவினர் நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்க. ஏதாவதுன்னா அந்த துண்டை போட்டு ஏதாவது பண்ணிட்டு அந்த போட்டோ வந்து டிபியில வச்சுக்கிட்டு ஏதாவது அசிங்கமா கமெண்ட்டை போட்டு அசிங்கமா பதிவை போட்டு இவங்கள பேரை கெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட் பண்றதுக்காகவே திமுக நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து திமுக இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தாவேக்காவில் வந்து சேர்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஐடி கார்டை கிழிச்சு துண்டை தூக்கி தூர போட்டு அவங்களுக்கு சால்வையை போட்டு எப்பா பொன்னாடை போற்றி, இதுக்கு நியூஸ் வேற. தாவேக்காவில் ஏதாவது சம்பவம் நடந்து ஏதாவது ஒரு சின்னதா நெகட்டிவ் பொறி கிளம்பிச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே பிரேக்கிங் நியூஸ். அதை வச்சு நான் என்ன பேசினார் தெரியுமா அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. வேல்முருகன் அசிங்க அசிங்கமா பேசினா கூட கண்டுக்க மாட்டாங்க திமுக எம்எல்ஏ. ஆமா, திமுக எம்எல்ஏ வேல்முருகன் அசிங்க அசிங்கமா பேசினா கூட அதை கண்டுக்க மாட்டாங்க. அதை வச்சு நான் என்ன பேசினா தெரியுமா, அவர் எப்படி ஒருமையில பேசலாம், முன்னாள் முதலமைச்சர் கூட பாராமல் இப்படியெல்லாம் வந்து பிரேக்கிங் நியூஸ் போடுவாங்க. அந்த மாதிரி இந்த சம்பவத்தையும் பிரேக்கிங் நியூஸா போட்டாங்க. அதாவது இந்த விழாவை ஏற்பாடு பண்ணவங்களுக்கே தெரியாது இவ்வளவு பெருசா ஆகும்னு. பண்ணிட்டு நைட்டு தூங்க கூட இல்லை, அதுக்குள்ள நம்ம பசங்க யாருன்னு பேக்ரவுண்ட் தூக்கி போட்டுவிட்டு அங்க போய் விசாரிச்சாக்கா மறுநாளே அவங்களே பேட்டி கொடுக்குறாங்க. ஏங்க நான் தாவேக்காவிலேயே கிடையாதுங்க, யாரோ ஒரு ஐடி கார்டை எடுத்துட்டு வந்து கையில கொடுத்து அதை கிழிக்க சொன்னாங்க, மைக்கை கொடுத்து இதை பேசுமா இப்படி பேசுமா பேசுமா பேசுமான்னு நிர்பந்திச்சாங்க. மகளிர் சுய உதவி குழு ஏதோ லோனு தரந்தாங்க எங்களை கூட்டின்னு போனாங்க மீட்டிங்னு. அங்க போனா வேற மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஏங்க அப்படிலாம் பண்றீங்கன்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் பிரச்சனை ஆகாதம்மா பாத்துக்கிறோமான்னு சொல்லி சமாளிச்சு ஃப்ராடு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி வச்சிருந்தம்மா. பாவம் அது வந்து உண்மையை உளறிடுச்சு. இப்போ வந்து திமுகவில் ஒரு திண்டாட்டமா இருக்குது. ட்ரோல்னா ட்ரோலு, அப்படிப்பட்ட ட்ரோலு இது வரைக்கும் திமுக வாங்காத ட்ரோல். எதிரியை குழி தோண்டி புதைக்கணும்னு தோண்டின குழியில தானே உழுந்த கதை தான் இப்ப திமுக நடந்திருக்கு இந்த ஆக்டிங்ல. என்னன்னா சும்மா இருக்கிற ஓனாவை தூக்கி வேட்டியில விட்ட மாதிரி இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் செய்ய வச்சார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்ய வச்சாருன்னு நான் சொல்லல. ஆனா திமுக தலைமை போன வாரம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செஞ்சதை இந்த வாரம் வந்து அவர்கள் கட்சியுடைய அடிமட்ட நிர்வாகிகளும் வழி வழியாக பின்பற்றி அதையும் செய்ய தொடங்குறாங்க. இந்த பக்கம் நியூஸ் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இவங்க திமுக எதிராக உண்மையை உடைச்சி பேசினப்ப கூட நியூஸ் மீடியா அதை கவர் பண்ணி ஏதோ ஒரு பைட் வந்து வெளியே வந்துருச்சுங்க. அது எப்படி வந்துருச்சுன்னு தான் தெரியல. அதைத்தான் இன்னைக்கு வந்து திமுக உளவுத்துறை தேடிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எப்படி அந்த நியூஸ் விட்டு வெளியே போச்சு, யார் இவங்க கிட்ட பேட்டி எடுத்தது, யாரை கேட்டு போட்டீங்க, கவர் போச்சா இல்லையா, இதுதான் வந்து பிரதானமா போய்கிட்டு இருக்கும் போல. ஆனா திமுகவுல ஒரு பக்கம் கதறல் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் கூட்டணி கட்சிகளை விட்டு பேச விடுறது. அண்ணன் வேல்முருகனுக்கு யாராவது இந்த தண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா, மனுஷன் ஏதாவது விக்கி கிக்கி ஏதாவது ஆயிட போகுது. நாற்பது வருஷம் என்னுடைய வரலாறு தெரியுமா, பத்து வயதிலேயே ஆயுதம் ஏந்தி போராடியவன் தெரியுமா, இந்த வரலாறு எல்லாம் தெரியும். ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு சம்பவத்தை பண்ணீங்க தெரியுமா, அதுக்குதான் உங்களை மக்கள் வெத்தி வெளுக்கிறாங்க. சின்ன பசங்க எல்லாம் விட்டு விஜய் பேச வைக்கிறாரு. நீங்க பேசுனதுக்கெல்லாம் சின்ன பசங்களை தான் வச்சு அடிக்கணும். ஆனா அவர் சொல்லி பேச வச்சாருன்னு சொல்லி திரும்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்க பாருங்க, அங்கதான் நீங்க நிக்கிறீங்க. மக்கள் மத்தியில நீங்க கேவலப்பட்டு நீங்க நிக்கிறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. உங்ககிட்ட உங்க கட்சி நிர்வாகி, மாநில நிர்வாகி ஒருத்தர்கிட்ட, கண்ணதாசன் சொல்லிட்டு நினைக்கிறேன் அவர் பேரு, அவர்கிட்ட காமேஷ் அண்ணா, தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய மாநில துணைத் தலைவர், ஒரு விவாதத்துல உட்கார்ந்துருக்காரு ஒரு சேனல்ல. விவாதம் ஆரம்பிச்சு பத்து நிமிஷம் கூட ஆகல, உங்களுக்கு பேசுறதுக்கு திராணி இல்லை அப்படின்னா அதை சண்டை வரைக்கும் கொண்டு போயிட்டு அடிக்க வரீங்க. வன்முறை, எங்க போனாலும் வன்முறை, வன்முறை, வன்முறை. இதுதான் நீங்க இளைஞர்களுக்கு சொல்லி கொடுக்கறதா? அடுத்த தலைமுறை இப்படிதான் நீங்க வழிநடத்தி கொண்டு போக போறீங்களா? இதைத்தான் நீங்க வந்து உங்க கட்சியில வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்கீங்களான்னு தெரியல. அதுலயும் அந்த கட்சி தலைவர்ன்றாரு அவரு, அவர் திமுக எம்எல்ஏ, உதயசூரியன்ல நின்று ஜெயிச்சவர், அவர் திமுக எம்எல்ஏ தான், திமுக தான் இதை பேச வச்சதுன்றதை ஆணித்தரமா நல்லா சொல்ல முடியும். இப்படி பேசிக்கிட்டு இருந்தவர் பாவம் கொஞ்ச நாள் கழிச்சு, நான் அப்படி பேசலீங்க, நான் விஜய் அவர்களை பேசவே இல்லையே, நான் ஏதோ யூடியூபரை சொன்னேன், டிக்டாக்கரை சொன்னேன், டிக்டாக் பேன் பண்ணி பல வருஷம் ஆகுது, இங்க வந்து இன்னும் டிக்டாக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்காப்ல. யூடியூபரு, இன்ஃபுளுசரு, இன்ஸ்டாகிராமு, டிக்டாக் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் யூஸ் பண்ணவே இல்லை அந்த மேடையில. திரும்ப திரும்ப நானும் பார்த்துட்டேன், ஒரு வார்த்தை கூட யூஸ் பண்ணல. திடீர்னு வந்து வேற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து நான் அவரை பத்தி பேசவே இல்லையே அப்படின்ட்டாரு. அப்படி அந்த பல்ட்டி. இப்போ என்னடான்னா சின்ன பசங்களெல்லாம் வச்சு என்னையா தற்கூரின்னு சொல்ற, வேற மாதிரி சொல்லியிருக்கணும். அது மேடை நாகரிகம் கருதி பெற்றோர்கள் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்க பெற்றோர்களை அவமானப்படுத்தி பேசுனீங்க, அதற்கு பெற்றோர்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க, கூடவே பசங்களை சேர்த்து பதிலடி கொடுத்துட்டாங்க. இதுல அல்டிமேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நெகட்டிவோ பாசிட்டிவோ பப்ளிசிட்டி வேல்முருகனுக்கு தான். அவர் எடுத்த டாஸ்க்ல அவர் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஒரு வாரமா பிரேக்கிங் நியூஸ்ல வேல்முருகன் வேல்முருகன் எல்லா சேனலையும் ஓடிடுச்சா, எல்லா யூடியூப் சேனலையும் விவாதம் பண்ணிட்டாங்களா? அதனால அவருடைய டாஸ்க் கம்ப்ளீட்டட். பப்ளிசிட்டி பத்து பைசா பிரோஜனம் இல்லாம, பத்து பைசா செலவு இல்லாம பப்ளிசிட்டி. ஆனா இது எங்க போய் கொண்டு போயிடுச்சுன்னா நெகட்டிவ் பப்ளிசிட்டியா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் எந்த கூட்டணியில, எந்த சின்னத்துல, எந்த தொகுதியில நின்னாலும் அவரை டெபாசிட் இழக்க வைக்கிறதுக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். பண்ருட்டி தொகுதியில இன்னைக்கு கூட ஒரு சம்பவம், ஒரு எண்பது வயது மூதாட்டிய இளைஞர்கள் போதையில பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. இழுத்துக்கிட்டு போய் வாக்கிங் போனவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை உங்க தொகுதியில. அதை உங்க தொகுதியில இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுதுன்றதை கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, திராணி இல்லை. இந்த அரசு இவ்வளவு அலங்கோலமா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, சட்டமன்றத்துல முழுங்குங்க, வெளியே வந்துட்டு என்னதான் இருந்தாலும் பங்காளிங்கப்பா அப்படின்னு நீங்க பேசுறதுக்குள்ள இதுதான் அயோக்கியத்தனம். இதுதான் உங்களுடைய அரசியலா? இதுதான் நீங்க பேசுற தமிழ் தேசியமா? இதுதான் தமிழர் கலாச்சாரமா? இதற்கு விளக்கம் கொடுங்க அண்ணா வேல்முருகன் அண்ணன். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க டெபாசிட் காலி. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.